திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பேர் வெகுளாமை, அதாவது கோபப்படாமல் இருத்தல். முன்னூற்றி ஒன்று குறள். செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான், அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். நல்ல ஒரு கேள்வியாக கேட்குறாரு. செல்லுபடி ஆற இடத்துல கோபப்படாமல் இருக்கிறது தானே நல்லது. அப்படி இல்லாமல் இருக்கிற இடத்துல நான் வந்து சினத்தை காத்தே அப்படின்னு சொல்கிறதுனால என்ன பலன்? அதுங்க காத்தா என்ன, காக்காட்டி என்ன அப்படின்னு கேட்குறாரு. உதாரணத்துக்கு இப்போ ஒரு டிராஃபிக் சிக்னலில் இருக்கீங்க, கொஞ்சோண்டு தும்மா தூண்டு தான் அந்த ரோ ரோட்டை நீங்கள் கிராஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த கோடை கிராஸ் பண்ணியிருக்கீங்க. அப்போ அந்த டிராஃபிக் போலீஸ்காரர் அவர் எங்கே குத்து வாங்கினாரோ தெரியல, வந்து உங்களை கண்ணா பின்னான்னு கோவப்படுறார். அப்போ அந்த இடத்துல நீங்கள் உங்கள் கோவத்தை காமிக்க முடியுமா? காமிக்க முடியாது இல்லை. அந்த மாதிரி இடத்துல நான் சினம் காத்தேன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல என்னப்பா அர்த்தம் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. குறள் எண் முன்னூற்றி ரெண்டு. செல்லா இடத்து சினம் தீது, செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. எங்கெல்லாம் வந்து உனக்கு சினம் வந்து செல்லாமல் இருக்கோ அந்த இடத்துலையும் சினம் வந்து தீது தான். அதே மாதிரி எங்கெல்லாம் கோபம் வந்து செல்லுபடி ஆகுமோ அந்த இடத்துல இன்னும் ம தீமையானதை கொடுத்துரும் அப்படிங்கிறார். செல்லாத இடத்துல நம்ம எப்படியும் கோபத்தை காத்து தான் ஆகணும், இல்லைன்னா நமக்கு அது தீதாகும் நமக்கு தெரியும் இல்லையா? நம்மளை விட உயர்ந்தவங்க இல்லை நம்மளை விட ரொம்ப பலசாலிகள் இடத்துல நம்ம கோபம் காமிக்க முடியாது. அதை விட தீமையை பயக்குமா எங்கெல்லாம் கோபம் நம்ம கோபம் செல்லுபடி ஆகுமோ அந்த இடத்துல நம்ம கோவப்படுறது. உதாரணத்துக்கு நம்ம சின்ன நம்மளோட பிள்ளைங்களே எடுத்துக்கலாம். நம்ம பிள்ளைங்களை எடுத்து நம்மளோட கோபம் தாராளமாக செல்லுபடி ஆகும். அதுக்குன்னு நமக்கு வேற ஏதோ இருக்கிற டென்ஷனில் அது பண்ண குறும்புத்தனத்தை கூட சகிச்சுக்க முடியாமல் ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ அந்த குழந்தைய போட்டு அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது எவ்வளோ பெரிய தீயது, அந்த பிள்ளைக்கும் மனசு பாதிக்கும். நாம் வந்து நம்ம பிள்ளையை அடிச்சிட்டோமேனு நம்ம மனசு நொந்து தான் போவோம். அதே மாதிரி நம்மளுடைய ஒரு வேலைக்காரங்க யாரோ இருக்காங்க, அவங்க ஒரு சிறு தவறு செஞ்சிட்டாங்கன்னா அவங்க மேலே நம்ம பாஞ்சு கோவப்பட நம்மளால் முடியும். ஆனால் அந்த கோவத்தோட பலன் என்னாகும்? அவங்களுக்கு நம்மக்கிட்ட வேலை செய்கிறதுக்கே ஒரு பயமும் வரும், அவங்க மைண்ட் அஃபெக்ட் ஆகும். ஒருத்தங்கள்கிட்ட நம்ம தகாத வார்த்தைகளோ கோவமோ காமிச்சிட்டோம்னா நம்மளால் அவங்கள்ட்ட அடுத்தது சுமூகமாக நம்மளாலேயும் அவங்கக்கிட்ட பழக முடியாதுல்ல, அந்த ஒரு டிஸ்டன்ஸ் வந்துடும். அவங்கக்கிட்ட நம்ம ஒரு பகைமை பாராட்ட ஆரம்பிச்சிருவோம். அடுத்து வர்ற குறள்களில் அதோட தீமையை சொல்லுவார். குறள் எண் முன்னூற்றி மூணு. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். மறத்தல் வெகுளியை, நீங்கள் மறந்தே போயிடுங்கப்பா, அப்படி ஒரு கோபம் ஒன்று வந்தது அப்படிங்கிறத யார் மாட்டும், யார்கிட்ட கூட தகுதி தாராதரமே நீங்கள் பார்க்கவே வேண்டாம். நம்மளை விட வலியவர், இல்லை நமக்கு சமமானவர், இல்லை நம்மளை விட கீழே இருக்கிறவங்க அப்படின்ட்டெல்லாம் பார்க்காம, ஒரு பூனை குருவி அப்படிலான்னு கூட பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த சினத்தினால் வரக்கூடிய தீயவைகள் எதுவுமே வராமல் இருக்கும். இல்லைன்னா அந்த சினத்தினால் வர தீமைகள் கண்டிப்பாக நமக்கு வந்தே தீருங்கிற.
கோபம் அப்படிங்கிற உணர்வையே மறந்திருப்பா யார் மாட்டும். தீய பிறத்தல் அதனான் வரும். அந்த மாதிரி மறக்கலைன்னா தீமை தான் நமக்கு அந்த கோபத்தினால வரும் அப்படிங்கிறார். என்ன தீமை வரப்போகுது நமக்கு? ஒன்றும் இல்லைங்க. ஒரு சாதாரணமாக உங்கள் ஏரியா கிட்ட ஒரு கா உங்கள் காரில் ஒரு தெருநாய் ஒன்று உச்சா போகுதுன்னா கோவப்பட்டு அது மேலே நீங்கள் கம்பு எறியாமல் சூ சூன்னு விரட்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நம்ம கம்பு எடுத்தோ கல் எடுத்தோ அடிக்க போனால் திருப்பி அது பட்டாளமாக ஒரு கூட்டமாக தெருநாய்க்கள் வந்துச்சுன்னா யாருக்கு கஷ்டம் சொல்லுங்கள்? இந்த வெகுளினால் தீமை தான் நிறைய கிடைக்கும். அதாவது உங்கள் மன ரீதியாகவும் நம்ம யோசித்தோம்னா என்ன ஆகுது? anger, கோபமானது நமக்கு ஹை பிபி, பிளட் ப்ரெஷரை கொடுக்குது. அது என்ன செய்யுது? பிளட் ப்ரெஷர் ஜாஸ்தியானா ஹார்ட்டை கண்டிப்பாக பாதிக்கும். ஹார்ட்டை பாதித்து அதுலேருந்து வர பிளட் சப்ளை போகிற எல்லா இடத்துக்கும் பாதிக்கும். டைஜஷன் இருக்காது, நல்ல தூக்கம் வராது. இந்த மாதிரி நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச தீமைகளே நிறைய இருக்கிறதுனால கோபம் அப்படிங்கிறத தயவுசெய்து மறந்துருங்கிறார். குறள் எண் முன்னூற்றி நான்கு. நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உள்ளே உள் உள்வோ பிற அப்படிங்கிறார். அதாவது உளவோ பிற, சாரி. நகையும் சிரிப்பையும் உவகையும் மனசில் சந்தோஷத்தையும் கொன்னுடும், சாகடிச்சிடும். எது? சினத்தின் பகையும் உளவோ பிற. இப்படி சாகடிக்கக்கூடிய கோபம் மாதிரி ஒரு பெரிய பகை உண்டா நமக்கு அப்படின்னு கேட்குறார். கரெக்டு தானே? கோபம் நம்ம மனசில் இருந்தால் என்ன ஆகும்? புன் சிரிப்பும் போயிடும், சிரிப்பும் போயிடும், மனசில் இருக்க சந்தோஷமும் போயிடும். ஒருத்தங்களை பார்த்து நம்ம கோவப்படுறோம்னா அவங்களையே நம்ம வீட்டுக்கு எதிராளியாகவே வச்சுக்கோங்க, நம்மளுடைய நெய்பராகவே இருக்காங்கன்னா அவங்க மேலே நமக்கு கோபம் வந்ததுன்னா அவங்கள பார்க்குறப்பெல்லாம் என்ன ஆகும்? நம்ம மனசில் இருந்த சந்தோஷம் போகாது, முகத்தில் புன் சிரிப்பு வரவே வராது. இப்படி இருக்கிற அந்த கோபம் உனக்கு தேவைதானாப்பா, பேசாமல் மறந்துருப்பாங்கிறார். பகை உணர்வை தூண்டுற அந்த கோபம் நமக்கு தேவையில்லைன்னு அறிவுறுத்துறார். குறள் எண் முன்னூற்றி ஐந்து. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். எப்போ உன்னை நீ காப்பாற்றிக்கணும்னா கோவப்படாமல் இரு, இல்லைன்னா உன்னையே அந்த சினம் அழிச்சிடும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது சினத்தை நம்ம காக்கிறது அடுத்தவங்கள்ட்ட நம்மளை பாதுகாக்கிறதுக்காக மட்டும் இல்லை, நமக்கு எந்த தீமையும் வராமல் இருக்கிறதுக்காக. கோவப்பட்டோம்னா நமக்கு எல்லாமே வந்து பாருங்களேன், ரொம்ப கோபமாக இருந்தோம்னா நம்மளுடைய எடுக்கிற முடிவுகள் தவறும். ரொம்ப எமோஷ்னலாக நம்மளுடைய நாடி நரம்பு அதெல்லாம் என்னவாகும், தெரிச்சு ஓடுது இல்லையா? உடல் உடலுக்கும் தீமையாகுது, மனசுக்கும் தீமையாகுது, நமக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது பெரிய தீராத பழியும் பாவத்தையும் கொண்டு வந்துடுது. உன்னை நீ பத்திரமா வச்சுக்கணும்னா கண்டிப்பாக சினம்ங்கிறத காக்கணும், தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிற. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அறிவு மட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம கோபமாக இருக்கிற போது எடுக்கிற முடிவுகள் எல்லாமே தவறுதலாக இருக்கும், தீமையாக முடிஞ்சிடும், நமக்கு அகெயின்ஸ்ட் ஆகிடும். அதனால கோவப்படாமல் இருக்கணும். நம்மளே காப்பாற்றிக்கணும்னா கோவப்படாமல் இருக்கணும். வாழ்க தமிழ், வளர்க அறம். நன்றி.